காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுகாவிற்கு உட்பட்ட ஆரன் கண்டிகை கிராமத்தில் இருதரப்பு கிறிஸ்தவர்கள் பலர் வசித்து வருகின்றனர். இந்த நிலையில் ஒரு தரப்பு கிறிஸ்தவர்களான தலித் கிறிஸ்தவர்கள் மீது பல்வேறு வகையில் தீண்டாமை, சாதிய அடக்குமுறையை இக்கிராமத்தில் பெரும்பான்மையாக உள்ள மற்றொரு தரப்பு கிறிஸ்தவர்களான நாயுடு கிறிஸ்தவர்கள் ஏவி வருகின்றதாகவும், குறிப்பாக மாதா கோவிலில் தனியாக அமர வைப்பது, கோவிலுக்கு செல்லும் போது செருப்பு அணியக்கூடாது, கோவிலில் தங்கள் கை கால்கள் மேல் படக்கூடாது என பல்வேறு தீண்டாமையை கடந்த 190 ஆண்டுகளாக அனுபவித்து வருகின்றதாக தலித் கிறிஸ்தவர்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். மேலும் இதை எதிர்த்து பல வகையான போராட்டங்களை நடத்தியும் தங்களை கோவிலில் நுழைய விடாமல் தடுத்து வருவது குறித்து மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்ததன் பேரில் மாவட்ட வருவாய் மற்றும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் மற்றும் வருவாய்த்துறை, காவல்துறை மற்றும் நாயுடுக்கள், ஆதி திராவிடர், அருந்ததியர் என்று முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடந்துள்ளதாகவும் அதில் ஒரு சில முடிவுகள் எடுக்கப்பட்டுள்ளது. மேலும் இது தொடர்பாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் எடுக்கப்பட்ட முடிவுகளை நடைமுறைப்படுத்த வேண்டி வழக்கு தொடர்ந்து உயர்நீதிமன்றம் அனைத்து தரப்பும் ஏற்றுக்கொண்டு நடைமுறைப்படுத்திட உத்தரவிட்ட நிலையில் ஒரு சில சட்ட பாதுகாப்பு கிடைத்த நிலையில் இன்று வரை தனி சுடுகாடு, தனி கோவில், தனி திருவிழா என்றுதான் தொடர்கின்றதாக ஒரு தரப்பு கிறிஸ்தவர்கள் தெரிவிக்கின்றனர். இந்த நிலையில் மாவட்ட ஆட்சியரிடமும் மாவட்ட காவல்துறையிடமும் தங்கள் கிராமத்தில் பெரும்பான்மையாக உள்ள நாயுடு கிறிஸ்தவர்கள் தவறான தகவல்கள், கடிதங்களை பரப்பி வருகின்றதாகவும், மேலும் தங்கள் பகுதியில் நிலவும் தீண்டாமை, சாதிய பாகுபாட்டை போக்கவும் தொடர்ந்து நாங்கள் அச்சமின்றி சராசரி வாழ்க்கையை வாழ்ந்திட விசாரணை செய்து சாதியவாதிகள் மீது தாழ்த்தப்பட்டோர் வன்கொடுமை சட்டத்தின் கீழ் கடுமையான நடவடிக்கை எடுத்து தலித் மக்களாகிய எங்களுக்கு பாதுகாப்பு வழங்குமாறு பெண்கள் உட்பட 100க்கும் மேற்பட்ட தலித் கிறிஸ்தவர்கள் காஞ்சிபுரம் வருவாய் கோட்டாட்சியர் கலைவாணியிடம் வரும் நாடாளுமன்ற தேர்தலை புறக்கணிப்பதாகவும், ஆகையால் தங்களது வாக்காளர் அடையாள அட்டைகளை ஒப்படைக்க காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்திற்கு வருகை புரிந்ததால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. இதனையடுத்து வருவாய் கோட்டாட்சியர் அவர்களிடம் நடத்திய சுமூக பேச்சுவார்த்தையின் அடிப்படையில் தேர்தல் முடிந்த பிறகு சுமூக முடிவெடுக்கப்படும் என்று அளித்த உத்தரவாதத்தின் பேரில் வருவாய் கோட்டாட்சியரிடம் ஒப்படைக்கப்பட்ட தங்களது வாக்காளர் அடையாள அட்டையை பெற்றுக்கொண்டு அவர்கள் கலைந்து சென்றனர். நாடாளுமன்ற தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் 100க்கும் மேற்பட்ட கிறிஸ்தவர்கள் ஒன்று கூடி நாடாளுமன்ற தேர்தலை புறக்கணித்து வாக்காளர் அட்டையை திரும்ப ஒப்படைக்க வந்ததால் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகமே பரபரப்புடன் காணப்பட்டது. காஞ்சிபுரத்திலிருந்து ரிப்போர்ட்டர் தினேஷ்.
காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் வட்டம் ஆரன் கண்டியின் கிராமத்திலிருந்து ஆதி திராவிட அருந்ததியர் சலவை தொழிலாளர் மக்கள் இங்கே வந்திருக்கோம். எங்க கிராமத்தில் 190 ஆண்டு காலமாக சாதி தீண்டாமையால் நாங்கள் பாதிக்கப்பட்டிருக்கோம்.
ஏற்கனவே பல்வேறு போராட்டங்களும் மாவட்ட ஆட்சியர், வருவாய் ஆட்சியர் மூலியமா சமாதான கூட்டங்கள் நடத்தப்பட்டிருக்குது. இறுதியாக 2001 மாவட்ட வருவாயாளர் டிஎஸ்பி தலைமையில் சமாதான கூட்டம் நடத்தப்பட்டு தீர்மானங்கள் எடுக்கப்பட்டது. அந்த தீர்மானங்களை நிறைவேற்ற கோரி தலித் மக்களை நாங்கள் சென்னை உயர்நீதிமன்றம் 2003 272 தாழ்த்தப்பட்ட வன்கொடுமை சட்டம் தீண்டாமை வழக்கு, தீண்டாமைக்கு அந்த தீர்மானத்தை நிறைவேற்ற சொல்லி நீதிமன்றம் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தோம். சென்னை உயர்நீதிமன்றமும் 2001 நடந்த ஆர்டிஓ தலைமையில் இருந்த சமாதான உடன்படிக்கை நிறைவேற்ற சொல்லி உத்தரவிட்டது. அந்த உத்தரவை கடந்த 10 ஆண்டுகளாக தொடர்ந்து எங்கள் பகுதியில் நாயுடு கிறிஸ்தவங்களுக்கு தனி கல்லறை, தனி கோயில், தனி திருவிழா, ஆதி திராவிட அருந்து சலவை தொழிலாளர் தனியாக இப்படியே ஒதுக்கி தொடர்ந்து ஒதுக்கி வச்சு தொடர்ந்து தலித் மக்களை சாதிய தீண்டாமையால அடக்குமுறையை ஏவுறாங்க. பல முறை நாங்கள் மாவட்ட நிர்வாகத்திட்ட கடிதம் கொடுத்துருக்கோம். இருந்தாலும் 2001க்கு அப்புறம் சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவுக்கு அப்புறம் எங்களுக்கு ஓரளவுக்கு சட்ட பாதுகாப்பு கிடைச்சிருக்குது. அந்த சட்ட பாதுகாப்பு சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவையும் சமாதான உடன்படிக்கை 2001 நடந்த சமாதான உடன்படிக்கையும் ரத்து செய்யறதுக்கு நம்முடைய காஞ்சி மாவட்ட நிர்வாகத்துக்கு தொடர்ந்து தவறான தகவல்கள் அளிக்கப்பட்டு அந்த தீர்மானத்தை ரத்து செய்ய முயற்சி பண்றாங்க. ஹைகோர்ட் சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவை ரத்து செய்யப்பட்டா நாங்கள் மீண்டும் சாதிய தீண்டாமைக்கு உட்படுத்தப்படும். ஆகவே மாவட்ட நிர்வாகமானது 2001 நடந்த பீஸ் கமிட்டி தீர்மானத்தையும் 2003 நடந்த சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவையும் நிறைவேற்ற சொல்லியும் அதுக்கு தடையா இருக்கிறவங்க மேல தாழ்த்தப்பட்ட வன்கொடுமை சட்டத்திற்கு நடவடிக்கை எடுக்க கோரியும் நாங்க இன்னைக்கு மாவட்ட ஆட்சியர்கிட்ட, வருவாய்த்துறை அலுவலர்கிட்ட, மாவட்ட கண்காணிப்பாளர்கிட்ட, மாவட்ட துணை கண்காணிப்பாளர்கிட்ட மனு கொடுத்து எங்களுக்கு சட்ட நடவடிக்கை, இந்த நடவடிக்கை இல்லைன்னா நாங்கள் தேர்தலை புறக்கணிச்சு எங்களுடைய வாக்காளர் அட்டையை திரும்ப மாவட்ட வருவாளருக்கு ஒப்படைக்கிறதுக்காக நாங்கள் இங்கே வந்திருக்கோம். இதுக்கு தமிழ்நாடு அரசு உடனடியாக தலையிட்டு உரிய நீதி விசாரணை நடத்தி எங்களுக்கு சட்ட பாதுகாப்பு வழங்கணும். ஆர்என் கண்டிகையில் 195 வருஷமா சாதி தீண்டாமை பிரச்சனை. ஆனா நம்ம காஞ்சிபுரம் மாவட்ட நிர்வாகம் சாதி பிரச்சனையை மறைத்து வழிபாட்டு பிரச்சனையை மாற்ற முயற்சி பண்ணுது. ஆகவே தமிழக அரசு உள்துறை செயலாளர் ஏற்கனவே நாங்கள் கடிதம் அனுப்பிச்சிருக்கோம், தலையிட்டு இதில் நீதி வழங்கணும்.